இந்தியாவில் அண்மை நேரடி மூலதனம் ஐம்பத்தி ஆறு சதவீதம் வரியில்லா நாடுகளில் முதலீடு செய்வதின் நோக்கம் என்ன? இதன் விளைவுகள் என்ன?
இந்தியாவில் நம்ம வழக்கமாக என்ன கேள்விப்படுவோம்னா, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அந்நிய நேரடி முதலீடு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்.
உதாரணமாக மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லாம் இங்கே வந்து இந்தியாவில் தொழில் தொடங்குறாங்க, அதனால் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு வருது.
ம்.
உதாரணமாக அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஸ்டியான், ஹுண்டாய், ஃபாக்ஸ்கான், இப்படி பல நாடுகளுடைய டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது. ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன சர்வே சொல்லுதுன்னா, இந்தியாவில் இருந்து அந்நிய நாட்டு முதலீடு ஐம்பத்தாறு சதவிகிதம் வெளியில் போகுது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இது நமக்கு வந்து அப்படியே ரிவர்ஸாக இருக்குது.
ம்.
வழக்கமாக நம்ம பத்திரிகையில் பார்க்குற செய்தி foreign direct investments comes in India அப்படி தான் பார்ப்போம்.
ம்.
ஆனால் ஐம்பத்தாறு சதவீத ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்த ஃபண்டுங்கிறது வெளியில் இருக்கிற சில நாடுகளுக்கு அண்மையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு பொருளாதார ஆய்வு சொல்லுது.
ம்.
அப்படின்னா இதுக்கான ஒரு பின்னணி என்ன, இந்த மாதிரி ஏன் எங்கே போகுது, எதுக்காக போகுது அப்படின்னா, வரி குறைந்த நாடுகள்னு சில நாடு இருக்குது.
ம்.
உதாரணமாக மொரீஷியஸ், சிங்கப்பூர், கேமூன் அப்படின்னு சில ஐலண்ட்ஸ் இருக்குது, அங்கே பனாமா, இந்த மாதிரி நாடுகளுக்கு போகுது. ஏன் இந்த ஃபாரின் டைரக்ட்மெண்ட்டை இங்கே இவங்க முதலீடு செய்கிறாங்க அப்படின்னா, இந்த நாடுகளில் முதலீடு செய்து அங்கே இவர்களுக்கு லாபம் வந்தால் அந்த லாபத்திற்கான வரி என்பது மிக மிக குறைவு. அதனால் இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஐம்பத்தாறு சதவீதம் இப்படி டேக்ஸ் குறைந்த, டேக்ஸ் ஹெவன்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, வரிகள் குறைந்த இந்த நாடுகளுக்கு போகுது. இது ஏன் போகுது? இந்திய முதலாளிகளே பல பேர் இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, இவங்களுடைய முதலீடு போகுது. என்னென்னா அந்த நாடுகளில் ஒன்று இவங்க சம்பாதிக்கிற கூடுதலான ப்ராஃபிட், லாபத்துக்கு வரி குறைவு, இன்னொன்று இவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, யார் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த நாடுகள் யாருக்கும் தகவல் சொல்லுவதே இல்லை. மூணாவதாக நீங்கள் வந்து ட்ரிப் சரௌண்டிங் அப்படின்னு ஒரு வா ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ரவுண்ட் ட்ரிப்பிங். ரவுண்ட் ட்ரிப்பிங்னா போய் வலம் வருவது. இவர்களுடைய காசெல்லாம் அங்கே போட்டு இவங்க பிளாக் மணியை கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி திருப்பி அங்கே லாபகரமாக்கி அதை கொண்டாந்து இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா, இப்போ அண்மையில் பத்திரிகையில் செய்தி வருது பாருங்க, மணி லாண்ட்ரிங். மணி லாண்ட்ரிங் அப்படிங்கிறது தமிழில் என்னென்னா பணத்தை சுத்தப்படுத்துறது. லாண்ட்ரிக்கு எதுக்கு போடுவோம்? துணியை துணியை சுத்தப்படுத்த போடுறோம். அந்த மாதிரி பணத்தை சுத்தப்படுத்துறது.
கருப்பு பணத்தை இந்த மாதிரி வரி குறைந்த நாடுகளில் மூலதனமாக போட்டு அங்கே வர்ற வருமானத்தை மீண்டும் கொண்டு வந்து இந்தியாவிலே இன்வெஸ்ட் பண்ணுவது என்பது கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவது. ஆகவே முதலாளிகள் அண்மையில் இப்படி ஒரு திட்டத்தை கையில் வைத்திருக்கிறார்கள். இது அரசுக்கு தெரியுமா? தெரியும். ஆனாலும் கூட அரசு is of doing business, அதாவது முதலாளிகள் மிக எளிமையாக வியாபாரம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அவங்களுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறோம், ரொம்ப நெளிவு சுழிவோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன நடக்கும்னா இந்தியாவினுடைய வருமானம் பாதிக்கும், இந்தியாவுக்கு அவங்க கட்டுற டேக்ஸ் என்பது குறையும், இந்தியாவில் இருக்கிற கருப்பு பணத்தை மீண்டும் வெள்ளை பணமாக ஆக்குவது மூலமாக இந்திய பொருளாதாரம் பாதிக்கும். இது அரசு தெரிந்தே சில முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறது என்பதுதான் இப்போ அண்மை காலத்தில் பொருளாதார சர்வே அதான் சொல்லுது. வழக்கமாக நம்ம ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்தியாவுக்கு வரும். ஆனால் இந்த முறை ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே ஐம்பத்தாறு சதவீதம் இந்த மாதிரி வரி குறைந்த நாடுகளுக்கு போவது என்பது மிக மிக ஒரு மோசமான ட்ரெண்டு. மத்திய அரசு தெரிந்தும் தெரியாத போல் நடிக்கிறது. உடனடியாக இதில் உரிய நடவடிக்கை தேவைப்பட வேண்டும்.